ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். நம் இந்து மதத்திலே விருட்சங்களை தெய்வமாக வழிபடும் முறை உண்டு. வேப்பிலை, வில்வம், துளசி என அவ்வரிசையிலே துளசி செடியானது தூய்மையின் அடையாளம், மகாலட்சுமியின் அம்சம், விஷ்ணுவிற்கு உகந்தது. இவ் இலைப்பட்ட நீர் கங்கை நீருக்கு சமமானது என பல சிறப்புகளை பெற்றுள்ளது. சொல்லப்போனால் எந்த ஒரு வழிபாட்டிலும் இவ் இலையில்லா நீரை நாம் பயன்படுத்துவது அரிது என்றே கூறலாம். இங்கனம் பல சிறப்புகளுடன் நிற்கும் இந்த துளசி செடி மட்டும் ஏன் இந்த உயர்நிலையை பெற்றது? மருத்துவம், தூய்மை, புனிதத்துவம் என முக்குணங்களும் இந்த துளசிக்கு எப்படி வந்து சேர்ந்தன? இத்துளசியின் வழிபாடு திருமாலுக்கு மிக முக்கியமாய் எப்படி ஆனது என்பது குறித்தான புராண கதையை நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். கதைக்குள் பயணிக்கலாம். நான் உங்கள் ஜோ. தேவர்களின் தலைவனாம் இந்திரன் ஒருமுறை, நான் என்னதான் தேவாதி தேவனாய் இருந்தபோதும் மக்கள் என்னை பிரதான கடவுளாய் ஏற்கவில்லை. அவர்கள் சிவன், பிரம்மா, விஷ்ணு என அந்த மும்மூர்த்திகளின் மேலேதான் மிகுந்த பக்தியாய் இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாய் அந்த ஈசனையே அனைவரும் விரும்புகிறார்கள். என்னை ஏன் எவரும் ஏற்கவில்லை என பொறாமை அடைந்தான். அந்த பொறாமையே அவனுள் கோபமாய் உருமாறி, எப்படியேனும் நான் சிவபெருமானை விட சிறந்தவன் என்பதை நிரூபிப்பேன், அதற்காய் எந்த எல்லைக்கும் செல்வேன், ஒருவேளை அந்த சிவனையே எதிர்க்க வேண்டுமென்றால் அதையும் செய்வேன், செய்து மக்களை என்னை உயர்ந்தவன் என்று கூறச் சொல்வேன் என முடிவெடுத்து கொண்டு குரு பிரகஸ்பதியை அழைத்து கொண்டு கைலாயம் வந்தான். அங்கு தன் ஞானத்தின் சக்தியை பயன்படுத்தி சிவபெருமான் இந்திரன் தன்னை எந்த நோக்கத்திற்காய் சந்திக்க வருகிறான் என்பதை புரிந்து கொண்டு தன்னை ஒரு சிவ கணம் போல உருமாற்றி கைலையின் வாசலிலே ஒரு வாயில் காவலனைப் போல் நின்று கொண்டார். அதை அறியாமல் வந்த இந்திரனோ எகத்தாளமாய் அந்த வாயிற்காவலனிடம், ஏ காவலனே, என்னை இப்போதே உள்ளே விடு. நான் அந்த சிவனிடம் முக்கியமான ஒரு விஷயத்தை பேசி தீர்த்து வைக்க வேண்டும். தாமதியாதே, கதவை திற என்றான். அதற்கு காவலனோ, இந்திரரே, சற்று பொறும். எதை குறித்து நீர் பேசப்போகிறீர்? எதுவென்றாலும் முதலில் தாம் என்னிடம் அனுமதி பெற வேண்டும். அதன் பின் நீர் உள்ளே செல்லலாம் என்றார் வேடிக்கையாக. அதை கேட்டு கோபம் கொப்பளிக்க இந்திரனோ, என்னடா கூறினாய் நீ? உன்னிடம் நான் அனுமதி பெற வேண்டுமா? கைலையின் வாயிலில் நின்றால் உனக்கு இதன் உரிமையாளன் ஆகிவிட்டதாய் மனதில் நினைப்போ? நானே அந்த சிவனா நானா என பார்க்க முடிவெடுத்து வந்திருக்கிறேன். இதில் நீ யாரடா குறுக்கே என கூறிக்கொண்டு தன் வஜ்ராயுதத்தை கையில் எடுத்தான். அதை கேட்டு அந்த காவலாளியோ மீண்டும் பலமாய் சிரித்து கொண்டு, என்ன, சிவபெருமானுடன் போட்டி போட வந்தாயா? அடே மூட இந்திரா, அந்த கைலையின் காவலாளியாம் என்னிடம் முதலில் உன் சக்தியை காட்டு. நீ என்னை வென்ற பின் இந்த கைலையின் நாதரை சந்திக்கலாம் என்றான். அதை கேட்டதும் நொடியும் தாமதிக்காத இந்திரன் தன்னிடம் மார்த்தட்டிய அந்த காவலாளி யார் என்பதை அறியாதவனாய் அவருடன் போரிட ஆரம்பித்தான். மும்முரமாய் சண்டை நடந்தது. அதை பார்த்ததுமே இந்திரனுடன் வந்து அருகில் அமைதியாய் நின்ற குரு பிரகஸ்பதிக்கு அந்த காவலாளி யார் என்பது தீர்க்கமாய் தெரிந்தது. ஆனால் இந்திரனுக்கோ போக போகவே தன்னுடன் இத்தனை வலிமையாய் போரிடுவது சாதாரண சிவ கண காவலாளி அல்ல, அந்த கணங்களின் அதிபதியான சிவபெருமானே என்பது புரிய வந்தது. இருந்தும் அவன் விடவில்லை. ஈசனை ஒரு கை பார்த்து விடலாம் என்று நினைத்தான். ஆனால் அதை அவன் நினைத்து முடிப்பதற்குள்ளே ஈசனின் ஒரே பலத்த தள்ளில் கீழே போய் விழுந்தான் இந்திரன். மீண்டும் அவன் எழ முயற்சித்தான். ஆனால் அதற்கு முன் சிவபெருமானின் நெற்றிக்கண் கோபத்திலே திறந்தது. அதைக் கண்டு இந்திரன், ஐயகோ, ஈசனின் மூன்றாம் கண் திறந்து விட்டதே, அது திறந்தால் அழிவு நிச்சயமே என்று நினைத்து கொண்டு ஓடோடிச் சென்று அவர் பாதங்களிலே போய் விழுந்தான். ஈசனே, என்னை மன்னித்து விடும். நீர் எவ்வளவு சக்தியானவர் என்பதை நான் அறியாமல் போய்விட்டேன். என் பெருமை அழிந்து விட்டது. நீரே அனைத்திற்கும் ஆதியானவர் என்பதை அறிந்துவிட்டேன். என்னை மன்னித்து விடும் என்று கூறி அவரிடம் சரணாகதி அடைந்தான். இருந்தும் அவர் கண்களில் இருந்து நெருப்பு பொறி தோன்ற ஆரம்பித்தது. அதைக் கண்டு இன்னும் மிகுதியாய் இந்திரன் சிவபெருமானின் பாதங்களை பிடித்து கொண்டு, சுவாமி, நான் அழிவின் விளிம்பில் இருக்கிறேன். தயவு செய்து என்னை கோபப்பட்டு எரித்து விடாதேயும். நான் இனி இப்படி செய்ய மாட்டேன். என்னை மன்னித்துவிடும் என்று கெஞ்சினான். அதைக் கண்டு சற்றே கோபம் குறைந்த சிவபெருமான் தன் நெற்றிக் கண்ணிலே இருந்து வெளிப்பட்ட தீ பிழம்பை கடலின் மேல் செலுத்தினார். அதை சமுத்திரராஜன் பெற்றுக்கொண்டார். இங்ஙனம் காலில் கிடந்த இந்திரனை தூக்கி எடுத்து, நீ இப்படி மன்னிப்பு கேட்கும் போது என்னால் உன் மீது வெறுப்பை காட்ட முடியவில்லை. தப்பித்து போய் இந்திரா, இனி இப்படி செய்யாதே என்று அறிவுரை கூறினார். இந்திரனும் தப்பித்தோம் பிழைத்தோம் என ஈசனுக்கு நன்றி கூறி விடை பெற்று தன் இந்திரலோகம் வந்து சேர்ந்தான். இனி இந்த வீண் முயற்சியெல்லாம் செய்யவே கூடாது என மனதிலே முடிவெடுத்தான். அதே சமயம் அன்று சமுத்திரராஜனால் தாங்கப்பட்ட சிவபெருமானின் நெற்றிக் கண்ணின் சக்தியானது அலைகளில் படிந்து ஒரு இளம் அசுர குழந்தையாக உருமாறி போயிருந்தது. அக்குழந்தை பலமாக அழுதது. அது கேட்டு உலகமே ஸ்தம்பித்து போனது. பிரம்மதேவரும், என்ன இது புது உயிர், நான் இதை படைக்கவில்லையே என தன் பிரம்மலோகத்திலே இருந்து கீழிறங்கி வந்து சமுத்திரத்தில் நடந்து அக்குழந்தையை கையில் எடுத்தார். அதுவோ கனமாக இருந்தது. ஓ, இது சிவனின் அம்சமா என அவர் அதை கொஞ்ச முயல, அக்குழந்தையோ, சிரித்து கொண்டே பிரம்மரின் முடியை பிடித்து இழுத்தது. அக்குழந்தையோ ஈசனின் கோபத்தினால் ஜெனித்தது. அப்படியென்றால் அதன் பலம் எவ்வளவு வலிமையாயிருக்கும்! அக்குழந்தையின் அப்பிடியினால் பிரம்மதேவருக்கு வலித்தது. கண்களிலிருந்து கண்ணீரே கொட்டி போனது. கிட்டத்தட்ட கூச்சலிட்டபடியே அவர் தன் கண்ணீரை துடைத்து கொண்டு, குழந்தாய், நீ மிகவும் வலிமையானவன். உன் பலத்தால் என் கண்களிலேயே தண்ணீரை, அதாவது ஜலத்தை கொண்டு வந்தாய். இதனால் உனக்கு நான் ஜலந்தரன் என பெயரிடுகிறேன். நீ பேரரசனாய் வளர்வாய். உன்னை உருவாக்கியவன் ஒருவனாலேயே உனக்கு மரணம் நேரும். அதன் பின் நீ எங்கிருந்து தோன்றினாயோ அங்கேயே திரும்புவாய். அதுவரை உன்னை இந்த சமுத்திரராஜன் பாதுகாப்பான் என கூறி அவர் கைகளிலே ஒப்படைத்தார் பிரம்மதேவர். அப்படியே ஜலந்தரனும் கடலிலே வளர்ந்தான். அவன் குழந்தை பருவம் அதிசயங்களால் நிறைந்திருந்தது. காற்றில் பறந்தான், கடல் மேல் நடந்தான். கடல் சிங்கங்களே அவன் செல்ல பிராணிகள் ஆயின. ராட்சத மீன்கள், கடல்வாழ் உயிரினங்கள் எல்லாமே அவன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டன. ஆனால் ஆரம்பத்தில் நற்குணத்தோடு இருந்தவனுக்குள் அவனின் அசுர குணம் மெல்ல மெல்ல கிளர்ந்தெழ ஆரம்பித்தது. கூட தன் பலத்தால் யாராலும் தோற்கடிக்கப்பட முடியாதவன் ஆனான். அதைக் கண்டு தேவர்கள் ஜலந்தரன் தங்களுடன் வந்து இணைந்து கொள்வான் என நினைத்து கொண்டனர். ஆனால் அசுரகுரு சுக்ராச்சாரியாரே அவன் ஆசானாய் ஆனதிலிருந்து அவரால் போதிக்கப்பட்ட இரணியன், இரண்யாட்சன், மகாபலி முதலியோர் எப்படியெல்லாம் விஷ்ணு பகவானால் அழிக்கப்பட்டனர் எனும் கதையையெல்லாம் அவன் கேட்க கேட்க அவனுள் கடவுள்கள் மேலே வெறுப்பு தோன்ற ஆரம்பித்தது. ஏன் அசுரர்கள் எப்போதும் அடங்கி போக வேண்டும், தேவர்களுக்கு மட்டும் ஏன் எப்போதும் வெற்றி கிட்டுகிறது என்றெல்லாம் பல விதங்களிலும் சிந்திக்க ஆரம்பித்தான். இறுதியில் என் முன்னோர்களால் முடியாமல் போனதை நான் நடத்தி காட்டுகிறேன், அசுரர்களின் தலைவனாகி என் பலத்தால் இம்மூ உலகையும் வென்று காட்டுகிறேன் என தனக்குள்ளே உறுதி எடுத்துக்கொண்டான் ஜலந்தரன். அது தொடர்பாக அவன் ஒருமுறை காலநேமி எனும் அசுரன் ஒருவனை சந்திக்க நேர்ந்தது. அந்த காலநேமியே இலங்கை பேரரசன் ராவணனின் மைத்துனன். அவனுக்கு விருந்தா எனும் அழகான மகள் ஒருத்தி இருந்தாள். மிகவும் புத்திசாலியான அப்பெண் விஷ்ணு பகவானின் தீவிர பக்தை. ஒரு அசுர குடும்பத்தை சார்ந்த அவள் தன் உயிருக்கும் மேலாய் அந்த விஷ்ணு பகவான் மீது தீரா பக்தி கொண்டிருந்தாள். அவளையே ஒரு நாள் எதேச்சையாக கண்டான் ஜலந்தரன். சந்தித்ததுமே இருவரும் ஒருவரை ஒருவர் விரும்பி போயினர். காலநேமி மன்னனும் ஜலந்தரனின் பெருமைகளை குறித்து அறிந்திருந்ததால் அவர்களின் திருமணத்திற்கு வெகுவாய் சம்மதம் தெரிவித்தான். இப்படியாய் ஜலந்தரருக்கும் விருந்தைக்கும் திருமணம் நடைபெற உண்மையிலேயே அதன் பிறகே ஜலந்தரன் இன்னும் அதிக சக்தி கொண்டவனாய் மாறிப்போனான். ஆம், இறைபக்தியாலும் பத்தினித்தனத்தாலும் விருந்தா பெற்றிருந்த ஏராளமான யோக சக்திகள் ஜலந்தரனை முழுமையாக பாதுகாத்தன. அதனால் இன்னும் எளிமையாய் பூமியின் பல அரசர்களோடும் போரிட்டு வென்றான் ஜலந்தரன். முழு பூமியையும் கைப்பற்றி பூலோக பேரரசன் ஆனான். இப்படியாய் அவன் பலம் திருமணத்திற்கு பிறகு இன்னும் உயர்ந்தது. இங்ஙனம் வெல்லப்பட முடியாதவனாய் ஜலந்தரன் உருவாவதைக் கண்டு சுக்ராச்சாரியார் அவனையே அசுரர்களின் பேர் அரசனாய் முடிசூட்டினார். இப்படி பூலோகம் அசுரலோகம் வென்ற ஜலந்தரனின் கவனம் அடுத்ததாய் தேவர் உலகம் பக்கம் திரும்பியது. ஆகவே அதை வெல்ல முடிவெடுத்த அவன் தன் தூதுவனை இந்திரனிடம் அனுப்பி யுத்தத்திற்காய் அழைப்பு விடுத்தான். இந்திரனோ, ஓ இவனா, இவன் பிறக்கவே நானே காரணம், என்னையா இவன் எதிர்க்க பார்க்கிறான் என எண்ணிக்கொண்டு தன் தேவ சேனைகள் முழங்க போரிட புறப்பட்டான். கடுமையாக போர் நடந்தது. அதில் அசுரர்கள் பக்கம் இறந்தவர்களை சுக்ராச்சாரியார் சஞ்சீவினி மந்திரம் கொண்டு உயிர்ப்பித்தார். அதை போலவே தேவர்கள் பக்கம் இறந்தவர்களை உயிர்ப்பிக்க குரு பிரகஸ்பதி மருத்துவ மூலிகைகளை எடுத்து வர முயல, ஆனால் அதற்குள்ளே ஜலந்தரன் அந்த மூலிகை மலையை சமுத்திரத்திலே போய் மூழ்கடித்தான். இதனால் தேவர்கள் பக்கம் பெரும் இழப்பு ஏற்பட்டது. தேவர்களுக்கோ என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ஜலந்தரன் பக்கம் வெற்றி அதிகமாகிக் கொண்டே போனது. அவனுக்கு பாதுகாப்பு வளையமாய் வீட்டில் விருந்தை செய்யும் பூஜை புரஸ்காரங்களின் பலமும் காத்து கொண்டே இருந்தது. தேவர்களிடமிருந்த எந்த ஆயுதத்தாலும் ஜலந்தரனை தாக்க முடியவில்லை. ஏன், இந்திரனின் வஜ்ராயுதம் கூட ஜலந்தரனை காயப்படுத்தவில்லை. ஆகவே தேவர்கள் பிரம்மதேவரை சந்தித்து ஜலந்தரனின் அழிவுக்கான ஆலோசனைகளை குறித்து கேட்டனர். அவரோ அவனின் பிறப்பை குறித்து கூறி சிவபெருமான் ஒருவராலேயே அவனுக்கு அழிவு கிட்டும் என்பதை கூறினார். அதை கேட்டு இந்திரன், ஒரு அசுரன் எப்படி தேவர்களை ஆளலாம், ஆகவே எப்படி அவனை சிவபெருமானால் அழிக்கச் செய்வது என்பதை சிந்தித்து நாரதரை அழைத்து அவரிடம், திரிலோக சஞ்சாதாரியே, தாம் அசுரன் ஜலந்தரரிடம் சென்று கைலையில் இருக்கும் செல்வங்களை குறித்து கூறி அவனுள் ஆசையை தூண்டுங்கள். அவனிடம் கைலையை அடைய நீயே தகுதியானவன் என்றும் உரையுங்கள். அதை கேட்டு அவன் கைலை வந்து சிவனை எதிர்க்க துணிந்து இறுதியிலே அவர் கையாலே அழிந்து போகட்டும் என திட்டம் வகுத்தான். அதை கேட்டு நாரத முனியும் அப்படித்தானே சொல்லி கூடவே, ஜலந்தரா, அந்த சிவபெருமானின் மனைவியாம் பார்வதி மிகவும் அழகானவள் என்றும் சில வார்த்தைகளை மிகைப்படுத்தி அவனுள் ஆசை தீயை மூட்டினார். அதையெல்லாம் வாய்விரிய கேட்ட ஜலந்தரன் அடுத்த கணமே கைலை சென்று சிவபெருமானை நோக்கி, சிவனே, நீயே ஒரு யோகியாக இருந்து கொண்டு எதற்கு இத்தனை செல்வங்களையும் அழகு பெட்டகமுமான பார்வதி தேவியை வைத்திருக்கிறாய். அவற்றையெல்லாம் இனி என்னிடம் ஒப்படைத்து விடும். சுடுகாட்டில் பூதங்களுடனும் பேய்களுடனும் சாம்பலை பூசிக்கொண்டு திரியும் உமக்கு மனைவி வீடு எல்லாம் எதற்கு? அது எதுவும் தேவையில்லை. மூவுலகை ஆளும் என்னிடம் அதை கொடுத்துவிடும். இல்லையென்றால் என்னை எதிர்த்து போரிட்டு வெல்லும் என அறைகூவல் விடுத்தான். அந்த அவமான வார்த்தைகளை கேட்ட சிவபெருமான் அப்போதுதானே தன் பூத கணங்களுடன் அவனை எதிர்க்க முன் சென்றார். போகும் முன் பார்வதி தேவியிடம், நான் இல்லாத இந்நேரத்தில் கவனமாய் இரு தேவி என எச்சரித்து விட்டும் சென்றார். போரும் ஆரம்பமானது. அதில் மணிபத்திரர், வீரபத்திரர், ருத்ரர் என சிவபெருமான் தன் எல்லா அவதாரங்களுடனும் இணைந்து போரிட அவரை எதிர்க்க இயலாமல் ஜலந்தரன் தன் மாய சக்தியை கொண்டு அவர்கள் எல்லாரையும் மயக்கமுற செய்தான். சிவபடையை திசை திருப்பினான். கூடவே தன்னையும் சிவனைப் போல மாற்றிக்கொண்டு பார்வதி தேவியை அடைவதற்கென கைலாயமும் சென்றான். சென்று, பார்வதி, நான் ஜலந்தரனை கொன்றுவிட்டேன், வெற்றி என் பக்கமே என எகத்தாளமாய் கூறினான். ஆனால் பார்வதி தேவியோ அவன் வந்ததுமே அவனை அடையாளம் கண்டு கொண்டாள். ஏ மூட அசுரனே, யாரையடா ஏமாற்ற பார்க்கிறாய் என கோபம் கொண்டு அவள் ரௌத்திரத்துடன் அவனை வெட்டுவதற்கென தன் வாளை உயர்த்த தப்பித்தோம் பிழைத்தோம் என ஓடியே போனான் ஜலந்தரன். அந்த விஷயம் அறிந்து விஷ்ணு பகவான் ஓடோடி கைலை வந்து, என்ன பார்வதி, என்னவாயிற்று என காரியத்தை வினவ அவள் நடந்தது அத்தனையையும் கூறி, ஏன் திருமாலே, அந்த ஜலந்தரனுக்கு எப்படி இவ்வளவு பலம் வந்தது? ஈசனையே தன் மாய வலைக்குள் சிக்க வைக்கும் அளவிற்கு அவன் எங்கிருந்து இவ்வளவு வலிமையை பெற்றான் என்றாள் ஆச்சரியமாக. அதை கேட்டு விஷ்ணு பகவானோ, தேவி, ஜலந்தரன் ஏற்கனவே சக்தி பெற்றவன்தான். ஆனால் அவன் விருந்தையை திருமணம் செய்த பிறகுதான் இன்னும் வலிமை பெற்றான். காரணம், அந்த கற்புக்கரசி ஒவ்வொரு நாளும் ஜலந்தரன் போரிட செல்லும் போதெல்லாம் என் மாபெரும் பக்தையான அவள் என்னை நினைத்து உண்மையாய் வழிபடுகிறாள். என் கணவன் வெற்றியுடன் திரும்ப வேண்டும் என்று என் மேல் உறுதியான பக்தியுடன் நிலையாய் இருக்கிறாள். ஒரு முறை கூட அவள் தன் பிரார்த்தனையில் இருந்து தவறியது கிடையாது. நானும் உண்மையாய் வேண்டும் என் பக்தையின் விருப்பம் நிறைவேற துணை புரிகிறேன். பிருந்தா வேண்டுகிறாள், நான் கொடுக்கிறேன். ஜலந்தரன் ஜெயிக்கிறான் என்றார். அதை கேட்டு விழி விரித்த பார்வதி தேவியோ விஷ்ணு பகவானை கடிந்து, நாராயணரே, விருந்தா உம் பக்தைதான். அதற்காய் அவள் கணவன் நடத்தும் அதர்ம பாதைக்கு நீரும் சேர்ந்தல்லவா துணை போகிறீர். இது எவ்வகையில் நியாயம்? உம்மாலே நீர் செய்யும் இக்காரியத்தாலே தேவர்கள் துன்பப்படுகிறார்கள், சிவபெருமான் மாயையில் சிக்கி கிடக்கிறார். உம்மால் நேர்ந்த இப்பிரச்சனைகளுக்கு நீரே தீர்வை காணும். இது இப்படியே தொடர்ந்தால் நீரும் நானும் எல்லாரும் அந்த அசுரனின் கீழ் இருக்க வேண்டியதுதான். உலகிற்கு நல்லது எதுவோ அதை ஆராய்ந்து செயல்படுத்தும் என கூறி கடிந்து கொண்டாள். அதை கேட்டு மகிழ்ச்சியற்று விஷ்ணு பகவானும் கைலை விடுத்து வைகுண்டம் திரும்பினார். கொஞ்ச நேரமாய் சிந்தனையில் ஆழ்ந்தவர் இனி வேறு வழியில்லை என்று கூறிவிட்டு மறுநாளுக்காய் காத்திருந்தார். பொழுதும் விடிந்தது. அன்றும் அதிகாலையிலே விருந்தா தன் கணவன் ஜலந்தரன் வெற்றியுடன் திரும்ப வேண்டும் என்பதற்காய் விஷ்ணுவை நினைத்து பிரார்த்தனையை செய்ய துவங்கினாள். அவள் தியானத்தில் இருந்தபோது திடீரென யாரோ ஒருவர் தன் அறைக்குள் வருவதைப் போல் உணர்ந்தாள். கண் விழித்த அவள் எதிரே தன் கணவன் இருப்பதைக் கண்டதும் திடுக்கிட்டாள். ஐயனே, எப்போது வந்தீர்கள்? இன்றும் வெற்றி பெற்றீர்கள் போலவே என மகிழ்ந்து அவள் கேட்க, அவனும் ஆம் விருந்தையே, அந்த சிவனை வென்றுவிட்டேன், இனி என்னை மிஞ்சியவர் எவரும் இல்லை என்றான் அகங்காரத்துடன். அது கேட்டு மகிழ்ந்த விருந்தையும் தன் பிரார்த்தனையை நிறுத்திவிட்டு வெற்றி கொண்டாட்டங்களுக்காய் தன்னை தயார்படுத்த ஆரம்பித்தாள். ஆனால் அவள் அறியவில்லை தன் கணவர் உருவத்தில் இருப்பது விஷ்ணு பகவான் என்று. ஆம், அவர் இங்கு விருந்தையின் பூஜையை நிறுத்தினால்தான் அங்கு ஜலந்தரன் அழிய வழி பிறக்கும் என்பதை யோசித்து அவள் முன் ஜலந்தரன் போல உருமாறிப் போய் அமர்ந்து கொண்டார். அதை அறியா விருந்தாவும் விரதத்தை கைவிட்டாள். அந்த நிமிடத்திலே போர்க்களத்தில் ஜலந்தரனின் பலம் குறைந்தது. சிவபெருமானை ஆட்கொண்டிருந்த மாயைகள் அகன்றது. அதுவே சமயம் என்பதை உணர்ந்த ஈசனும் தன்னை ஒரு சிவகணத்தைப் போல மாற்றிக்கொண்டு ஜலந்தரனிடம் நாசுக்காய், அசுரனே, நீ ஈசனை வெல்ல வேண்டுமென்றால் நான் கூறும்படி செய் என கூறி தரையில் தன் கால் கட்டை விரலால் வட்டம் ஒன்றை வரைந்து, இதை பெயர்த்து உன் தலைமேல் தூக்கி அந்த சிவனை நோக்கி எறி என்றார். அவனும் அப்படியே அதை நம்பி அந்த வட்டத்தை பெயர்த்தான். ஆனால் அந்த வட்ட சக்கரமோ வேகமாய் சுற்றியது. இயக்கத்தில் இருக்கும் ஒரு பொருளை வெட்டி எடுக்கும் சமயம் அந்த வெட்டிய பொருளும் சற்று நேரம் இயக்கத்தில் இருப்பதைப் போல பூமியின் சுழற்சி வேகத்திற்கு ஏற்ப அவன் பெயர்த்த வட்ட சக்கரமும் இயங்கியது. அந்த விசையை ஜலந்தரனால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. அவன் அதை தலைக்கு மேலே புவி ஈர்ப்பு விசைக்கு எதிராய் தூக்கியதும் அதை பிடிக்காமல் நழுவ விட்டான் ஜலந்தரன். அப்படி அவன் விட்ட அந்த வட்ட சக்கரமும் வேகமாய் அவன் உடலை இரு கூறுகளாய் வெட்டி பிளக்கவே அவன் உயிரானது பிரிந்தது. ஜோதி வடிவிலே அது சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலே போய் சேர்ந்தது. அப்படி ஜலந்தரனை கொல்ல உருவாக்கிய வட்ட சக்கரமே சுதர்சன சக்கரம் ஆகும். பின்னாளில் அதையே விஷ்ணு பகவானுக்கு பரிசாய் வழங்கினார் சிவபெருமான். இங்ஙனம் மாண்டான் ஜலந்தரன். அங்ஙனம் அவன் இறந்த அச்சமயமே அரண்மனையில் இருந்த விருந்தை பல கெட்ட சகுனங்களைக் கண்டாள். ஏதோ தவறு நடந்துள்ளது என்பதை உணர்ந்தாள். என் ஜலந்தரன் அருகிருக்கும் வரையில் இங்கு தீங்கு எதுவும் நடக்க சாத்தியமில்லையே என்பதை அறிந்த அவள் கண்ணீருடனே, என் கணவர் வந்துவிட்டார் என்றல்லவா என் விரதத்தை நிறுத்தினேன். அப்படியென்றால் என் முன் நிற்கும் இவன் யார் என எண்ணிக்கொண்டே மாய ஜலந்தரனை நோக்கி நீ யார் என கேட்க, அப்போதே விஷ்ணு பகவான் தன் மாய ரூபம் விடுத்து சுய உருவில் நின்றார். அதை கண்டு கலங்கிய விருந்தை, நாராயணா, இது என்ன விளையாட்டு? உன்னை கடவுளாய் நினைத்து இத்தனை நாள் வழிபட்டேனே, இன்று நீயே எனக்கு யமனாகி நிற்கிறாயே, ஏன் இப்படி என்னை வஞ்சித்தாய்? என் கணவர் எங்கே? அவருக்கு என்னவாயிற்று என கதறினாள். அதற்கு விஷ்ணு பகவான், தேவியே, உன் வேண்டுதல் உண்மையாயிருந்தது. ஆனால் நீ கேட்கும் வரங்கள் அநியாயமாயிருந்தன. உன் பிரார்த்தனை நீடிக்கும் வரை உன் கணவன் அழிவில்லாமல் இருந்தான். அவனால் மூ உலகிற்கும் கேடு. அதனாலேயே உன் விரதத்தை முடிவடையச் செய்து உன் கணவனை அழிக்கவே இந்த லீலைகளை நான் புரிந்தேன். நீ பூஜையை முடித்த சமயம் அங்கு சிவபெருமான் ஜலந்தரனை அழித்து விட்டார். அவன் எங்கிருந்து பிறந்தானோ அவ்விடத்தை அடைந்து விட்டான் என்றார். அந்த வார்த்தைகளை கேட்டு விருந்தை சுயம் இழந்தாள். அவள் உடனேதானே, என்னது, என் கணவர் இறந்து விட்டாரா? என்னதான் தாம் ஒரு கடவுளாய் இருந்தபோதும் என்னை வேண்டுமென்றே வஞ்சித்து இப்படி விதவையாக்கி விட்டீரே. உம்மை நான் மன்னிக்கவே மாட்டேன். ஆகவே கடவுளாயிருந்தாலும் உமக்கு நான் சாபமிடுகிறேன். நீர் கல்லாய் போகக் கடவீர் என்று சபித்தாள். விஷ்ணு பகவானும் தன் பக்தையின் அச்சாபத்தை மனம் உவந்து ஏற்றார். பின் அவள், நானும் என் கணவரின்றி இவ்வுலகில் வாழமாட்டேன் என கூறி அப்போதுதானே அக்னியில் தன்னை எரித்தும் கொண்டாள். அதை சோகமான முகத்துடனும் மகிழ்ச்சியற்ற கண்களுடனும் பார்த்து நின்ற விஷ்ணு பகவான் அவ்விடத்திலே அமர்ந்து கொண்டு தன் பக்தைக்காய் மிகவும் மனம் வருந்தினார். அதை அறிந்து பார்வதி தேவி, சிவபெருமான் முதலாய் தேவர்கள் அனைவரும் விஷ்ணு பகவானின் அருகில் வந்து அவரை தேற்றினர். அப்போது பார்வதி தேவி தன் இடது கை சிறு விரலில் இருந்து ஒரு விதையை உண்டாக்கி அதை ஈசனிடம் கொடுத்து விருந்தை எரிந்த அச்சாம்பலில் அதனை ஊன்றுமாறு கூறினாள். அவரும் அதை அப்படியே செய்ய பிரம்மதேவர் அதிலே நீரை ஊற்றினார். அச்சமயம் திடீரென அதிலிருந்து ஒரு புது செடியானது முளைத்தது. அதுவே துளசி செடி. அதை கண்டு மகிழ்ந்த விஷ்ணு பகவான் அந்த செடியின் இலையை உடனே பரிவுடன் எடுத்து அதை தன் மார்பிலே சூடிக்கொண்டு, என் பக்தையே, இனி நீ என் மார்பிலே எந்நாளும் இடம் பெறுவாய். உன்னை சூடாமல் என்னிடம் யார் பிரார்த்தனைகளும் முழுமை பெறாது. என்னை வணங்குவோர் இனி உன்னையும் வணங்குவர் என கூறி தன் பக்தை விருந்தைக்காய் வரத்தை அளித்தார். கூடவே அவர் அவள் இட்ட சாபத்தை ஏற்றுக்கொண்டு சாலிகிராமம் என்று அழைக்கப்படும் நேபாளத்தின் கண்டகி நதியின் அருகிலுள்ள கற்களிலே வாழ துவங்கினார். அதனால்தான் இன்றும் அந்த கற்களில் விஷ்ணு பகவானின் பிரதிபலிப்புகளையும் சங்கு, சக்கரம், தாமரை என திருமாலின் சின்னங்களையும் காணலாம். இதுவே துளசி செடியின் புனித திரு உருவத்திற்கான அவதார கதை. ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு துளசி செடி உருவான புராண கதை பத்தி கேட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.